இன்றைக்கு வாலிபர்களுக்கு, இளைஞர்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்கள்? உன் பாவத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து விட்டார், அதனால உனக்கு ஒரு பாவமும் அல்ல, நீ என்ன பாவம் செஞ்சுட்டு நீ பலிபீடத்தில் ஏறி நில்லு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உபதேசித்த உபதேசத்தை தவிர்த்து தவறான உபதேசங்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் வர தொடங்கிவிட்டது. என்னது அது? மணவாட்டி சபையை உடைக்கும்படியாக, மணவாட்டி சபையை கெடுக்கும்படியாக. சபை என்பது மணவாட்டி சபையாக மாற வேண்டும். ஆனா இந்த நட்சத்திர ஊழியக்காரர்கள் என்ன பண்ணுவார்கள்? எல்லாரையும் நான் சொல்லல, உண்மையான ஊழியக்காரர்கள் கையிலே பரலோகத்தின் திறவுகோல் கொடுக்கப்படும், பாதாளத்தின் திறவுகோல் அல்ல. ஆனா நட்சத்திரமாக இருந்து விழுந்து போகிற ஊழியக்காரர்கள் கையிலே பாதாளத்தின் திறவுகோல் கொடுக்கப்படும். அவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு பெரும் கூட்டத்தை பாதாளத்துக்கு நேராக இழுத்து கொண்டு போவார்கள். ஆனா மக்கள் அறியாமையினால் பின்தொடருவார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். ஐந்தாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது வானத்திலிருந்து பூமியின் மேல் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டேன். அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. அவன் பாதாள குழியை திறந்தான். உடனே பெருஞ்சூளையின் புகை போல அந்த குழியிலிருந்து புகை எழும்பிற்று. அந்த குழியின் புகையினால் சூரியனும் ஆகாயமும் அந்தகாரப்பட்டது. ஆமென். இங்கே வானத்தில் இருந்து விழுகிற ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தின் கையில என்ன கொடுக்கிறாரு? பாதாள குழியின் திறவுகோல். இங்க தூதன் அல்ல, மனுஷன் அல்ல, நட்சத்திரம். நல்லா நீங்க விளங்கி கொள்ளணும். இந்த வசனத்துல நிறைய ரகசியங்கள் இருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் என்பதே ரகசியம் நிறைந்ததுதான். ஒவ்வொரு ரகசியமாக ஒவ்வொரு முறை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு எக்காலம் ஊதப்படும் பொழுதும் இந்த உலகத்துல என்னென்ன காரியங்கள் நடக்கும் என்பதை தொடர்ந்து நம்ம பார்த்தோம். முதலாவது எக்காலம் காடுகளை சேதப்படுத்தும் என்பதை பார்த்தோம். இரண்டாவது எக்காலம் சமுத்திரத்தை சேதப்படுத்தும் என்பதை பார்த்தோம். மூன்றாவது எக்காலம் ஆறுகள், குளங்கள், ஏரிகள் எல்லாவற்றையும் சேதப்படுத்தும் என்பதை பார்த்தோம். நான்காவது எக்காலம் சூரியன், சந்திரன் போன்ற வானத்தில் உள்ள அவை எல்லாவற்றையும் சேதப்படுத்தும் என்பதை பார்த்தோம். இந்த ஐந்தாவது எக்காலம் மட்டும் மனிதர்களை சேதப்படுத்த வருகிறது. ஆமா, இதுவரைக்கும் மனுஷனுக்கு ஒன்றும் நடக்கல. ஆனா ஐந்தாவது எக்காலம் மனிதர்களை சேதப்படுத்த வருகிறது. நான் எப்பவும் சொல்லுவது போல்தான், வேதாகமம் என்பது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அது எழுத்தின்படியும் நிறைவேறும், ஆவியின்படியும் நிறைவேறும். இந்த வசனத்தை நாம் எழுத்தின்படியும் பார்க்க வேண்டும், ஆவியின்படியும் பார்க்க வேண்டும். இங்கே அந்த நட்சத்திரம் விழுகிறது என்றால் எழுத்தின்படி வானத்திலிருந்து நட்சத்திரம் விழும், அது எழுத்தின்படி. ஆவிக்குரிய அர்த்தம் என்ன?
நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நட்சத்திரம் என்றால் யார் அப்படின்னு இல்லையா? ஊழியக்காரங்க தான் நட்சத்திரம். எந்த நட்சத்திரம்? எல்லா ஊழியக்காரரும் நட்சத்திரம் அல்ல, நட்சத்திர ஊழியக்காரர்கள் அப்படின்னு இருக்கிறாங்க இல்லையா? ஸ்டார் மினிஸ்ட்ரி பண்றவங்க ரொம்ப உச்சத்திலிருந்து ஊழியம் பண்ணுவாங்க. அவங்களெல்லாம் கூப்பிடணும்னா பல லட்சங்களை நம்ம செலவு பண்ண வேண்டி வரும். அப்படி உச்சத்தில் இருக்கிற ஊழியக்காரர்கள் அவர்கள் தான் நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் என்ன பண்ணுகிறது? கீழே விழுகிறது. கீழே விழுகிற அந்த நட்சத்திரத்தின் கையில பாதாளத்தின் திறவுகோல் கொடுக்கப்படுகிறது. பாருங்க, உண்மையான ஊழியக்காரர்கள் கையிலே பரலோகத்தின் திறவுகோல் கொடுக்கப்படும், பாதாளத்தின் திறவுகோல் அல்ல. ஆனா நட்சத்திரமாக இருந்து விழுந்து போகிற ஊழியக்காரர்கள் கையிலே பாதாளத்தின் திறவுகோல் கொடுக்கப்படும். அவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு பெரும் கூட்டத்தை பாதாளத்துக்கு நேராக இழுத்து கொண்டு போவார்கள். ஆனா மக்கள் அறியாமையினால் பின்தொடருவார்கள். இது தவறு, இவர்கள் நடத்துவது தவறு என்பது உணராதபடிக்கு ஜனங்கள் அந்த பாதாள குழியை நோக்கி புறப்பட ஆரம்பிப்பார்கள். ஏன்னா மனிதர்களை தாக்க வருகிறது இந்த ஐந்தாவது எக்காலம். மனிதர்களை எப்படி தாக்குகிறது? சரீரத்திலே தாக்குவது ரெண்டாவது தான். முதல்ல ஆத்துமத்தை கெடுக்கும். இந்த நட்சத்திர ஊழியர்கள் என்ன செய்வார்கள்? இதுவரை பரிசுத்தவான்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலைக்கல்லாகிய அஸ்திவாரத்தின் மேல் கட்டிய சபையை, மணவாட்டி சபையை உடைக்கும்படியாக, மணவாட்டி சபையை கெடுக்கும்படியாக. சபை என்பது மணவாட்டி சபையாக மாற வேண்டும். ஆனா இந்த நட்சத்திர ஊழியக்காரர்கள் என்ன பண்ணுவார்கள்? எல்லாரையும் நான் சொல்லல, ஒரு சில நட்சத்திரம், இங்க ஒண்ணுதான் உழுது. ஸோ ஒரு சில நட்சத்திர ஊழியர்கள், இந்த விழுந்து போகிற நட்சத்திரமாகிய ஊழியக்காரர்கள் என்ன செய்வார்கள் என்றால், ஆதி முதல் கட்டப்பட்ட அஸ்திவாரமாகிய, அதைத்தான் பவுல் சொன்னது என்ன? தேவதூதர்களானாலும் நாங்களானாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன போதகத்தை தவிர்த்து வேறொரு சுவிசேஷம் அறிவித்தால் எங்களை நீங்கள் அனுமதிக்காதீர்கள், விரட்டி அடியுங்கள் அப்படின்னார். ஆனா இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உபதேசித்த உபதேசத்தை தவிர்த்து தவறான உபதேசங்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் வர தொடங்கிவிட்டது. என்னது அது? செழிப்பின் உபதேசம், மிஞ்சின கிருபை என்கிற உபதேசம். ஆதியிலே நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது என்னது? பாவத்தின் சம்பளம் மரணம். என்ன மரணம்? முதல்ல ஆத்துமா செத்து போகும். பாவம் செய்யற மனுஷனுடைய ஆத்துமா செத்து போகும். ரெண்டாவது அவன் சரீரமும் செத்து போகும். இது நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆனா இன்றைக்கு வாலிபர்களுக்கு, இளைஞர்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்கள்?
உன் பாவத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து விட்டார், அதனால உனக்கு ஒரு பாவமும் அல்ல, நீ என்ன பாவமும் செஞ்சுட்டு நீ பலிபீடத்தில் ஏறி நில்லு, நீ ஒம்பாட்டுக்கு பிரசங்கம் பண்ணு, நீ சத்தியத்தை கேளு, நீ விபச்சாரம் பண்ணி சாராயம் குடி, நீ என்ன வேணாலும் பண்ணு, கர்த்தர் உன் பாவத்துக்கெல்லாம் சிலுவை சுமந்து தீர்த்து விட்டார், இனி உனக்கு ஒரு பாவமும் அல்ல என்கிற தவறான உபதேசம் இன்றைக்கு உலகத்துக்குள் பிரவேசிக்கிறது. அது யார் சொல்றா? நட்சத்திரமா இருப்பாங்க, அவங்களை பார்த்துட்டு பிரபல்யமா இருப்பாங்க. அப்படி பிரபல்யமானவர்கள் சபைகளுக்குள் உள்ளே நுழைகிறார்கள். எதை கொண்டு நுழைகிறார்கள்? பாதாளத்தின் திறவுகோலை கொண்டு வருகிறாங்க. அப்படியே பாதாளத்தின் திறவுகோலை கொண்டு அவங்க உள்ள வாராங்க. அந்த பாதாளத்தின் திறவுகோலை திறந்து ஏமாளியான ஜனங்கள், சத்தியத்தை அறியாத ஜனங்கள், வேதத்தையே வாசிக்காத ஜனங்கள், அப்படி ஏமாளியான ஜனங்களை எல்லாம் வஞ்சித்து பாதாளத்துக்கு நேராக ஒரு திரள் கூட்டத்தை கொண்டு சேர்க்கிறார்கள். தேவ ஜனமே, நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். சத்தியத்தை சத்தியமாக போதிக்கவில்லை என்றால் அதை கேட்கக்கூடாது. யார் என் நானே சொன்னாலும் சரி, தேவதூதனே வந்து சொன்னாலும் சரி, அது பைபிள்ல எழுதப்பட்டிருக்கிறதா? அது பரிசுத்த வேதாகமத்திலே இருக்கிறதா? இந்த சத்திய வார்த்தை உண்மைதானா என்பதை நீங்கள் தியானித்து பார்க்க வேண்டும். அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு எல்லாத்தையும் கேட்டு கொடுக்கக்கூடாது. விழுந்து போகிற நட்சத்திரம், நட்சத்திரமா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கர்த்தர் நட்சத்திரமா வச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம காசு பணம் இருந்து ஃப்ளைட்டில் வந்து இறங்குனாதான் நட்சத்திர ஊழியர்னு இல்லை. அமைதியாக கர்த்தருக்குள் ஒரு சிறு மந்தையை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பவர்களும் நட்சத்திர ஊழியர்கள் தான். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நோக்கம் என்ன? ஒரு சிறு மந்தையாகிலும் என் பிள்ளையே நீ பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்து. அவர்கள் அந்த வேலையை ரொம்ப சின்சியராக செஞ்சிட்டு இருப்பாங்க, வெளியே தெரியாது. அமைதியாக இருந்து ஒரு சிறு கூட்டத்தை அவங்க பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு பெரும் கூட்டத்தை நரகத்துக்கு நேராக இழுத்து கொண்டு போகும்படியாக இந்த நட்சத்திரம் விழுகிறது. நீங்க நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, உச்சத்துக்கு போயிட்டு பொத்துன்னு கீழே விழுந்துருவான். ஆனா கடைசியில் மனம் திரும்பி இருப்பானான்னு பார்த்தா மனம் திரும்பலை. சமீபத்தில் கூட உச்சத்தில் போன ஒருத்தன் பொத்துன்னு விழுந்தான். நான் மனம் திரும்பிட்டான் போல அப்படின்னு நினைச்சா மனம் திரும்பலை, அவன் அதே தான் பிரசங்கிக்கிறான். தேவ ஜனமே, எச்சரிக்கையாக இருங்கள். கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பது அற்புதமான காரியம். இந்த நட்சத்திரத்தை குறித்து தெளிவாக வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல, என் வலது கரத்தில் நீ கண்ட 7 நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் 7 பொன் குத்து விளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபைகளின் தூதர்களாம். நீ கண்ட 7 குத்து விளக்கும் 7 சபைகளாம். ஆமா, இன்னைக்கு இந்த 7 சபைகளும் 7 குத்து விளக்குகளும் அந்த சபைகள் கண்டங்கள் இல்லை, 5 கண்டம்னு சொன்னா இன்னைக்கு 7 கண்டம்னு சொல்றாங்க பாருங்க. அப்பவே ஆண்டவர் முன்குறிச்சிட்டார். 5 கண்டம்னு சொல்லப்பட்டது பிரிச்சுட்டாங்க, கண்டங்களை பிரிக்கிறாங்க.
இந்த உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா சபைகளுக்குள்ளும் அந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபைகளின் தூதர்களாம்னு சொல்லப்படுறது. சபைக்கு வருகிற தூதன் யாருங்க? கர்த்தருடைய வசனத்தை சுமந்து கொண்டு வருகிற இவாஞ்சலிஸ்ட். அவங்க பாஸ்டர்ஸ் கிடையாது, அவங்க சபை போதகர் கிடையாது. அவங்களுக்கு சபை இருக்கும், ஆனா அவங்க அழைப்பு இவாஞ்சலிஸ்ட். அவங்க தூதர்கள். அவங்க என்ன செய்வாங்க? இன்னைக்கு இந்த சபையில பிரசங்கிப்பாங்க, கொடுக்குற காணிக்கை வாங்கிட்டு அடுத்த சபைக்கு போயிடுவாங்க, அங்க பிரசங்கிப்பாங்க. இப்படி உலகம் முழுவதும் போய் போய் பறந்து பறந்து அவங்க பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவாஞ்சலிஸ்ட் தூதர்கள். அவர்கள் தூதர்களுக்கு வேலை என்ன? சொல்லப்பட்டதை சொல்லணும். அவங்களுக்கு சொந்தமா கருத்து இருக்காது. ராஜா சொன்னதை அந்த தூதன் என்ன சொல்லணும். ஆனா இன்னைக்கு உள்ள தூதர்கள் எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள்? சுயமாக அவர்கள் எந்த ராஜாவுக்கு கீழ்ப்படிந்து இதை செய்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தான் தெரியும். அவர்களுடைய ராஜா என்பது யாரு? வேதம் சொல்லுகிறது, வயிறு தான் அவங்க ராஜா, வயிற்றுக்கு ஊழியம் செய்கிறார்கள் அப்படின்னு. ஆமா, இந்த வயிற்றை முக்கியத்துவப்படுத்தி, அதாவது தன் சுயம், எனக்கு பெரிய கார் வேணும், பங்களா வேணும், அது வேணும், இது வேணும், நான் நல்லா ஆடம்பரமா வாழணும், நான் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். ஜனங்கள் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, அது அவன் பாடு. நான் நல்லா இருக்கணும், நான் சிறப்பா இருக்கணும், மற்றவங்க முன்னால என்னுடைய அழைப்பை மாதிரி, என் சபையை மாதிரி, என்னுடைய சுவிசேஷத்தை மாதிரி, என்னுடைய காரியத்தை மாதிரி பெருசா எதுவுமே இருந்துடக்கூடாது அப்படிங்கிற சுயம். அந்த சுயம்தான் விழுந்து போகிற நட்சத்திரம். ஆமா, கர்த்தருடைய நட்சத்திரம் என்பது அவர் கையில இருக்கு. அவர் பாட்டுக்கு அமைதியா வச்சிருப்பார். உன்னை என் உள்ளங்கையிலே அல்லவோ வரைந்திருக்கிறேன். ஆமா, தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு பாருங்க, நிறைகுடம் ததும்பாது அப்படிம்பாங்க. அப்படின்னா குறைகுடம் ததும்பும். குடத்துல கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நடந்து போங்க, தண்ணி அலம்பி அலம்பி வெளியே வந்துகிட்டு இருக்கும். நிறை குடத்தை தூக்கிட்டு போங்க, அது அலம்பவே அலம்பாது. இதுதான். கொஞ்சம் போல பைபிளை படிச்சுக்கிட்டு, அதிகமாக அடுத்தவன் எழுதின புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டு, அதிகமாக ஆவியானவரின் சத்தத்துக்கு செவி கொடுக்காம, இப்படி எனக்கும் பிரசங்கம் பண்ண வரும் அப்படின்னு சொல்லி தனக்கு தெரிந்ததை சொல்ல ஆரம்பிப்பார்கள். அதுக்கும் கீழ்ப்பட்டு சிலர் வர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா கவர்ச்சியா இருக்கும் அது. அந்த பிரசங்கம் எப்படி இருக்கும்? கவர்ச்சியா இருக்கும். அந்த பாடல் எப்படி இருக்கும்? கவர்ச்சியா இருக்கும். இழுக்கும், சுண்டி இழுக்கும். அப்படியே ஆதியிலிருந்து பரிசுத்தவான்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது பொறுமை மட்டும்தாங்க. பொறுமை, காத்திரு காத்திரு, பொறுமையாரு. ஆதியாகமத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் காத்திருக்க சொல்லுவார், பொறுமையா இருக்க சொல்லுவார். ஆதாம் ஏவாள் மட்டும் கர்த்தருக்கு காத்திருந்தாங்கன்னா பாவம் செஞ்சிருக்க மாட்டாங்கங்க. கர்த்தர் எப்பவுமே உலாவ வருவார். ஆதாம் ஏவாள் கூட பேசுறதுக்கு வருவார், உரையாட. என்ன பிள்ளைகளா எப்படி இருக்கீங்க, இன்னைக்கு என்ன செஞ்சீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அவங்களோடு உரையாட கர்த்தர் வருவார். அது வரைக்கும் ஏவாள் காத்திருந்தார்னா, பிசாசு சொல்லுது இந்த பழத்தை சாப்பிடு அப்படின்னு. ஏவாள் பொறுமையா காத்திருந்து, சரி கர்த்தர் தானே சொன்னாரு சாப்பிடக்கூடாதுன்னு, ஏன் வந்துருவார் நம்மளை பார்க்க, டெய்லி வராருல, இடத்துல டெய்லி நம்மளை பார்க்க வராரு, அப்ப வரட்டும், கர்த்தாவே நீங்க இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்க, பிசாசு சொல்லுது சாப்பிடுன்னு, சாப்பிடணுமா அப்படின்னா அங்கேயே கர்த்தர் பிசாசை விரட்டி விட்டுருப்பாரு. ஆதாம் ஏவாள் பரலோகத்தை இழந்திருக்க மாட்டான்.
காத்திருக்க முடியல. இன்னைக்கு யாராலையும் காத்திருக்க முடியல. எனக்கு தெரிஞ்ச நிறைய பரிசுத்தவான்கள் என்னோடு பகிர்ந்து கொண்டது, 4 வருஷம் 5 வருஷம் வெளியே வரமாட்டாங்க. ஆள் அட்ரஸே இருக்காது. என்னடா ஆளையே காணும், செத்துக்கிட்டு போயிட்டாங்களா, இல்லை வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களா, எங்கேயும் போயிட்டாங்களா அப்படின்னா ஓரமாக உட்காந்து அமைதியாக சோத்திரம் போட்டுட்டு வேற ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஊழியத்தின் பகுதியில் இன்னொரு காரியத்தில் அவங்க ஈடுபட்டு அதை செயல்படுத்தி கொண்டே இருப்பாங்க. என்ன கர்த்தர் சொல்லிட்டாரு, காத்திரு. எவ்வளோ மூத்த ஊழியர்கள். ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் காத்திருக்க முடியாது. ஒரே இரவுல நான் பிரபலியம் ஆயிரணும், ஸ்டார் ஆயிரணும். ஆமா, ஒரே இரவுல நான் நட்சத்திரமாக பிரகாசிக்க வேண்டும். ஒரு பாட்டுல நான் ஹிட் ஆயிரணும், ஒரு செய்தியில நான் ஹிட் ஆயிரணும் அப்படிங்கிற சத்ருவின் தந்திரத்துக்கு இடம் கொடுத்து இன்றைக்கு நட்சத்திரங்களாக மின்னிக் கொண்டிருக்கிறவர்கள் பிரயாசப்பட தொடங்குகிறார்கள். தேவ ஜனமே, எச்சரிக்கையா இருக்கணும். இந்த பிரசங்கம் நிறைய ஊழியக்காரங்களுக்கு பிடிக்காது. எந்த ஊழியக்காரங்களுக்கு? யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கணும் அவங்களுக்கு பிடிக்காது, யாருக்குன்னு விளங்கும். ஆமா, தேவ ஜனமே, மனுஷனுக்கு பிடிக்கா இல்லையா, I don't care. என்னை அனுப்பிய என் தேவனுக்கு அது பிடிக்கணும். என்னை அனுப்பிய கர்த்தர் ஜனங்கள் சிதறி விடாதபடி, ஜனங்கள் சத்தியத்தை அறியும்படியாக சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாயிருக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார். இங்கே ஒரு தூதன் விழுகிறான், ஒரு நட்சத்திரம் விழுகிறது. ஆனா கர்த்தர் இன்னொரு நட்சத்திரத்தை அனுப்புறாரு சபைகளுக்குள்ளேயே. அது விடிவெள்ளியின் நட்சத்திரம், அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நட்சத்திரம். அந்த இயேசு கிறிஸ்துவின் நட்சத்திரமும் சபைக்குள்ளதான் வருது. அது வந்து என்ன சொல்லுது? சபைகளில் வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆமா, எனக்கு எதிர்த்தாப்புல அந்த ஃபோக்கஸ் லைட் இருக்கிறதுனால சரியா கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஆனாலும் வாசித்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஏன்னா ஜெயந்தியால இப்போ வாசிக்க முடியாது. அவள் உள்ளே வெளியே வந்துக்கிட்டு இருந்தா அவளுக்கு நமக்கு நேரம் போயிடும். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்ப கர்த்தர் ஒரு நட்சத்திரத்தை அனுப்புகிறார், அவர் ஒரு நட்சத்திரத்தை அனுப்புகிறார், அவர் ஒரு தூதனை அனுப்புகிறார். அந்த தூதனுடைய சத்தத்துக்கு ஜனங்கள் செவி கொடுப்பார்களா அப்படின்னா செவி கொடுக்க மாட்டார்கள். எழுதி வச்சுக்கோங்க. கர்த்தர் அனுப்புற நட்சத்திரமாகிய தூதனாகிய அந்த ஊழியக்காரனுக்கு ஜனங்கள் செவி கொடுக்க மாட்டார்கள். அவனை ஓரமா ஒதுக்கி வச்சிருவாங்க. ஏன்னா அங்க ஆடம்பரம் இல்லை, செழிப்பை குறித்த வார்த்தை இல்லை. நீ கார் வாங்குவ, நீ வீடு வாங்குவ, நீ ஐஸ்வர்யமா இருப்ப, நீ செழிப்பா இருப்பன்னு சொல்ல தெரியல. ஒண்ணுதான் சொல்ல தெரியுது, இயேசு சீக்கிரம் வருகிறார், நீ ஆயத்தமா. அதனால சபை அப்படிப்பட்ட தூதர்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்படிப்பட்ட தூதர்கள் சொல்லுகிற சத்தியத்துக்கு கூட்டம் இருக்காது. சத்தியத்தை சத்தியமாய் சொல்லுபவர்களுக்கு வரவேற்பு இருக்காது.
ஏன்னா பாதாளத்தின் திறவுகோலை வச்சிருக்கிறவன் பாதாளத்தை திறந்து வச்சு உள்ள கூட்டம் கூட்டமா தள்ளிக்கிட்டு இருக்கான். ஆமா, கூட்டம் கூட்டமா. கர்த்தரும் அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஏன் சொல்லுங்க? நோவாவின் காலத்திலே 120 வருடம் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டும் ஒரு வயலும் மனம் திரும்பல. நோவா குடும்பம் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இப்பொழுது 2000 வருஷமாக பல ஊழியக்காரர்களை அனுப்பி, பல தேவ மனிதர்களை அனுப்பி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார், மணவாட்டி சபையே மனம் திரும்பு மனம் திரும்புன்னு கத்தி கத்தி சொல்லியும் கண்ணிருந்தும் குருடனாய் காதிருந்தும் செவிடனாய் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தேவ ஜனமே, ரெண்டு தூதர்கள் வருகிறார்கள். ஒருவன் பாதாளத்தின் திறவுகோலை திறந்து கொண்டு வருகிற நட்சத்திரம், இன்னொன்னு ரொம்ப அமைதியா சைலண்டா சபைக்குள்ள வருகிற கர்த்தருடைய தூதன். எந்த சத்தத்துக்கு நீ செவி கொடுக்க போகிறாய்? வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 43ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, கண்ணிருந்தும் குருடனாய் கண்களிருந்தும் குருடராய் இருக்கிற ஜனத்தையும் காதுகளிருந்தும் செவிடராய் இருக்கிறவர்களையும் புறப்பட்டு வரப்பண்ணுங்கள் அப்படிங்கிறார். ஆமா, யார் செய்யணும்? இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. கண்ணிருந்தும் குருடனாய் காதிருந்தும் செவிடனாய் இருப்பவர்களை வர பண்ணுவேன் அப்படின்னு எழுதியிருக்கா? வர பண்ணுங்கள் அப்படின்னு எழுதியிருக்கா? அவனுக்கு கண்ணு இருக்கு, பார்க்க மாட்டேக்கான், காது இருக்கு, கேட்க மாட்டேக்கான். அப்படிப்பட்டவனை நான் வர பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா? அல்லது வர பண்ணுங்கள் அப்படிங்கிறாரா? வர பண்ணுங்கள் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்படின்னா யாருடைய வேலை? நம்ம வேலை. இந்த பாதாளத்தின் திறவுகோலை வச்சிருக்கிற தூதனை நோக்கி ஒரு கூட்டம் போகுது, பெருங்கூட்டம் போகுது, பெருங்கூட்டம். அவங்கள பாதாளத்தின் திறவுகோல் நான் அடிக்கடி சொல்றது, கசாப்பு கடைக்கு கூட்டிட்டு போற ஆடை எப்படி கூட்டிட்டு போவாங்க? கழுத்துல கயிறை கட்டி இழுத்தா ஆடு வராது. ஆட்டுக்கு முன்னால அழகா ஒரு பச்சை இலைய காட்டுவான். அப்படி ஒரு பச்சை இலைய காமிச்சு வா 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 கொடுப்பானான்னு கேட்டா கொடுக்க மாட்டான், முன்னால வச்சிருப்பான். வா வா. சில பேர் தந்திரமா. ஆமா, நான் ஒரு ஷார்ட் பார்த்தேன், ஒரு ஷார்ட்ஸ். அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கசாப்பு கடைக்கு ஆடு ஒரு 5 ஆடை ஒருத்தன் கூப்பிட்டு போறான். 5 ஆடை மொத்தமாக அவனால இழுக்க முடியல. அவன் என்ன பிளான் பண்ணியிருக்கான் தெரியுமா? ஆடோட கழுத்துல இருந்து மண்டை வரைக்கும் ஒரு கம்பை கட்டி, அந்த கம்புக்கு முன்னால இப்படி மண்டைக்கு முன்னால இந்த இலை இருக்கு பாருங்க, பச்சை இலை, அதை அப்படி கெட்டி கொத்தா தொங்க விட்டுருக்கான். இந்த இலை இந்த ஆட்டுக்கு முன்னால இப்படி தொங்கிட்டு கிடக்கு. முன்னால கண்ணுக்கு தெரியுது இலை, தான் உடம்புல தான் கெட்டி இருக்குங்கிறது தெரியல. அதுக்கு அந்த இலையை பார்த்துக்கிட்டு இது இப்படி இருக்கா, இந்த ஆடு நடக்க நடக்க என்ன ஆகும்? இலையும் சேர்ந்தானே முன்னால போகும். இந்த ஆடு நடக்க நடக்க இலையும் முன்னால போகுது. ஆடு அவு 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 கடிக்க பார்க்க கடிக்க முடியல. அதை கசாப்பு கடை வரைக்கும் வந்தாச்சு. கடைசி வரைக்கும் இலையை கடிக்கவே முடியல. ஆனா ரொம்ப ஃப்ரீயா ஆட்டை நடத்திட்டு வரான். ஹாயா ஹாய் ஹாய், அவர் ஜாலியா நடந்து வர்றாரு. ஆடு இந்த இலையை பார்த்து நடந்து வந்துக்கிட்டே இருக்கு. வந்து முடிஞ்சா கசாப்பு கடை ஒரே வெட்டு.
அந்த மாதிரி இன்னைக்கு செழிப்பின் உபதேசம், மிஞ்சின கிருபையின் உபதேசம் என்கிற பெயரிலே, ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு உபதேசம் வரும். ஜனங்களை சீர்கெட்டு போக பண்ண, ஜனங்களை சீர்படுத்த ஆதியிலிருந்து ஒரே சுவிசேஷம் தான், அது மாறவே மாறாது. ஆனா ஜனங்களை சீர்கெட்டு போக பண்ண பலவிதமான கலர்ஃபுல் சுவிசேஷம் வரும். மண்டைக்கு முன்னாலே கொப்பை கட்டி விட்டுருவான். இந்த கொப்பை கடிக்கிற மாதிரி போயிட்டே இருப்பான். அவன் பாதாளத்தின் திறவுகோலை திறந்து வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். அவன் ரொம்பலாம் கஷ்டப்படவே வேண்டாம். பரிசுத்த சத்தியத்தை போதித்து உன்னை பரலோகத்துக்கு அனுப்ப ஆசைப்படுறான் பாரு, அந்த ஊழியக்காரன் தான் பயங்கர பாடுபட்டு எனக்கு கேட்க மாட்டான். ஒரு வயலும் ஒருத்தனும் கேட்க மாட்டான். அந்த ஊழியக்காரனே திருத்த பார்ப்பான் அவன். உங்களுக்கு அறிவு இல்லையா, அவரை பாருங்க ஐயா, இவ்வளவு வசதியா செழிப்பா போயிட்டு இருக்காரு. சைக்கிளில் வந்தவர் இன்னைக்கு பாருங்க BMW car வாங்கிட்டார். என்னையா ஆளு நீங்க, பொழைக்க தெரியாத ஊழியக்காரரா இருக்கீங்க. நம்மளே மாத்த பார்ப்பான் அவன். ஆமா, செவி கொடாதிருங்கள். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் இல்லையா, நோ சொல்லி பழகுங்கள், நோ சொல்லி பழகுங்க. சில விஷயத்துக்கு மண்டைக்கு முன்னால கொப்பை கட்டி கூட்டு போறான். பாதாளத்தின் திறவுகோல் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க யாரு? கண் இருந்தும் குருடனாய் காதிருந்தும் செவிடனாய் இருப்பவர்களை புறப்பட்டு வர பண்ணுங்கள். அப்படின்னா போய்கிட்டு இருக்கும்போது பாதியில பிசாசின் வாயிலிருந்து புடுங்க அப்படிங்கிறார். கையிலிருந்து கூட இல்ல, கையிலிருந்து இப்ப வாய்க்கு வந்துட்டு பிசாசு ஒழுங்க போகுது. அந்த தருணத்துல கூட நீ அவன் வாயிலிருந்து புடுங்கி பரிசுத்த ஸ்தலத்துக்கு கொண்டு வந்துரு. ஆனா ஒழுங்க விட்டுறாத. இன்னைக்கு நிறைய ஜனங்கள் தங்கள் அறியாமையினால விழுந்து போய் கொண்டிருக்கிறார்கள். தேவ ஜனமே, முதலாவது எக்காலத்திலிருந்து நாலாவது எக்காலம் மட்டும் பார்த்துட்டோம், எல்லாம் அங்கங்க நடக்கு. ஆனா அஞ்சாவது எக்காலம் மனிதர்களை, சபையை, ஊழியர்களை, விசுவாசிகளை தாக்கும்படியாக வருகிறது. ஆனா எல்லாரையும் தாக்க முடியுமா? முடியாது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஊழியக்காரரின் நெற்றிகளிலே தேவ முத்திரை போடுவார் பாருங்க, அவங்கள டச் பண்ணவே முடியாது பிசாசு. வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதற்கு அதிகாரம் பெற்ற அந்த 4 தூதரையும் நோக்கி, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீரும் அளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். இந்த 4 எக்காலம் ஊதும் போது என்ன நடக்குமோ அது எழுதியிருக்கு. எல்லாம் சேதமாகும் இல்லையா? ஒரு ட்ரெய்லர் கர்த்தர் காட்டுவார், அதான் இப்ப நடக்கு. மொத்தமா அழிக்கிறதுக்கு அந்த 4 தூதர் ரெடியா இருக்கும் போது 5வது தூதன் வருவான் எக்காலம் ஊதுறதுக்கு. எக்காலம் ஊதுறதுக்கு முன்னால் அவன் சொல்லுவான், எப்பா எப்பா 4 பேரு அமைதியா இரு, கொஞ்சம் மொத்தமா அழிச்சு தொலைச்சிடாத, ஏன்னா நம்ம ஆளுக்க உள்ள கிடக்காண்டா.
கர்த்தரையே நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு ஜனம் காத்து கிடக்கிறது. அவன் அழிஞ்சு போயிடுவான் சேர்ந்து. ஆமா, இவன் அழிக்கும் போது அவனும் சேர்ந்து அழிஞ்சிருவான்ல. ஆமா, நீ களையை அழிக்க போறேன், களையை புடுங்க போறேன்னா கோதுமையும் சேர்த்து பிடிக்க போட்டுருவ. அதனால இப்ப தொடாத, நில்லு நில்லு. நான் என்ன செய்ய போறேன்? அஞ்சாவது எக்காலம் ஊதுறதுக்கு முன்னால கர்த்தர் இன்னொரு டீம் வருது. அந்த டீம் என்ன பண்ணுதான், இந்த அதிகாலையில விழித்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்காங்க பாரு, அவங்க நெத்தியிலெல்லாம் நான் முத்திரை போட போறேன். என்ன முத்திரை? தேவ முத்திரை. இந்த அதிகாலையில விழித்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரனா, அவன்லாம் பெரிய புத்திசாலிங்க. ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த உலகம் ஆக்கினை தீர்ப்புக்கு, அக்கினி தீர்ப்புக்கு வைக்கப்பட்டிருக்கு. அந்த அக்கினிக்கு தப்பணும்னா நான் தேவனுடைய பாதத்தில் அமரணும். நான் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து நான் காத்திருக்கும் பொழுது தேவன் என்னுடைய நெற்றியிலே தேவ முத்திரையை தரிப்பார் என்பது அவனுக்கு தெரியும். வேதம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீரும் அளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். அதனால தான் கலிபோர்னியாவில் பிடிச்ச தீ, அந்த சிஏல பிடிச்ச, லாஸ் ஏஞ்சல்ஸில் பிடிச்சி பாருங்க, எல்லையில் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் பிடிச்ச தீ உலகம் முழுக்க ஏன் பரவாயில்ல? அஞ்சாவது தான் சத்தம் கொடுப்பான், ஏ போதும் நிப்பாட்டிக்கோ, ஏன் வேற எங்கேயும் பிடிச்சி தொலைஞ்சிடாம நில்லு, என் பிள்ளைகள்லாம் இருக்கப்பா. கர்த்தர் அங்கிருந்து கட்டளை கொடுப்பார். சுனாமி வரும், ஒரு இடத்துல வரும், ஏ போதும் போதும், ஜப்பான்ல வந்துட்டா நிப்பாட்டிக்கோ, சென்னையில வந்துச்சா நிப்பாட்டிக்கோ, போதும் போதும். ஒரு எச்சரிப்புக்காக எல்லாம் வரும். கடல் ரத்தமா மாறிச்சா, ஏ மாறிச்சு நின்னுக்கு, போதும் போதும் போதும். இதை பார்த்து என் பிள்ளைகள்லாம் இப்ப எச்சரிக்கை அடைஞ்சிருவாங்க. இப்ப காட்டு தீ பிடிக்கி, சுனாமி வருது, கடல் ரத்தமா வருது, மீன் சாவுது, இதெல்லாம் பார்த்து கப்பல் சேதமாகுது, பார்த்து என் ஜனங்கள் என்ன செய்வாங்க, மனம் திரும்பிடுவாங்க. அவங்க நெத்தியில போய் முத்திரை போடு, தேவ முத்திரையை போடு. அதுக்கு பிறகு சும்மா காலி பண்ண வச்சு. அதனால ஐந்தாம் எக்காலம் ஊதும் போது நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும், அது அழிவுக்குண்டானது தான், ஆனால் அதற்கு முன் அது ரட்சிப்புக்கு உண்டானது. தேவ ஜனமே, இந்த காலம் என்ன காலம் தெரியுமா? எல்லாம் கடைசி காலம் கடைசி காலம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, கடைசி காலம் தான். ஆனா இது ரட்சிப்பின் காலம். கடைசி ரட்சிப்புன்னு சொல்றோம் பாருங்க, அந்த கடைசி எழுப்புதல் உண்டாக போகிற காலம் இந்த காலம். அந்த எழுப்புதல் உங்க வீட்டில இருந்து ஆரம்பிக்க போகுது. உன்னை கொண்டுதான் தேவன் அந்த எழுப்புதலை துவங்க போகிறார். பாதாளத்தின் திறவுகோலை கொண்டு வந்திருக்கிற அந்த ஸ்டார் ஊழியக்காரன்லாம் உன் நிமித்தமாக விழுந்து போய் நொறுங்கி போய் அட்ரஸ் இல்லாம காலி போயிடுவான், காணாம போயிடுவான். உன்னை கொண்டு கர்த்தர் பலத்த காரியத்தை செய்ய போகிறார். உன்னுடைய பலம் உனக்கே தெரியல, நீ யாருன்னு உனக்கே தெரியல. உன் மீது தேவன் எலியாவின் ஆவியை ஊற்றுகிறார்.
நீ உணர்ந்து கொள், நீ சாதாரணமானவன் அல்ல என் பிள்ளையே. நீ எலியாவின் ஆவியை பெற்றவன், எலியாவின் ஆவியை பெற்றவள். இந்த கடைசி காலத்துல உன்னை கொண்டு பலத்த காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். பெரிய அற்புதங்களை தேவன் செய்ய போகிறார். நீ காலையில விழித்திருந்து ஜெபிப்பது விளையாட்டா? நீ ஊழியத்துக்காக ஓடி ஓடி ஊழியம் செய்வது விளையாட்டா? தேவன் எல்லாவற்றையும் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு நாளும் மறக்க மாட்டாருங்க. பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனம் மாற ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்தவர் நிச்சயமா ஆசீர்வதிப்பார். நீ வீணா செழிப்பை நோக்கி ஓடாத, செழிப்பு உன்னை நோக்கி ஓடி வரும். இந்த கூகுள் மீட்ல மைக் ஆஃப் பண்ணுங்க. யாரோ மைக் ஆன் பண்ணி கிருகிருன்னு இருக்கு. மைக் ஆஃப் பண்ணுங்க கூகுள் மீட்ல உள்ளவங்க. செழிப்பை நோக்கி நீ ஓட தேவையில்லை தேவஜனமே, செழிப்பு உன்னை நோக்கி ஓடி வரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஐந்தாவது எக்காளம், விழுகையின் தூதன் வருகிறான், அவன் அநேகரை விழத்தள்ளுவான். ஆனால் அதே நேரத்தில் கர்த்தருடைய தூதனும் வருகிறான், அவன் சபையை கட்டி எழுப்புவான். இதுல சந்தர்ப்பம், சான்ஸ் நீங்க யாருக்கு கொடுக்க போறீங்க? விழுகையின் தூதனோடு நிக்க போறீங்களா, இல்ல தேவ தூதனோடு நிக்க போறீங்களா? மோசே கூப்பிட்ட மாதிரி நான் இன்னைக்கு கூப்பிடுறேன். அந்த பக்கம் போய் நிக்கிறவனா அந்த பக்கம் போயிரு, என்னோடும் கர்த்தரோடும் நிற்பவன் மட்டும் இந்த பக்கம் வா. அங்க கொஞ்சம் பேர் தான், அங்க நிறைய பேர். நிறைய பேர் என்பதை பார்த்து அங்க போறியா? இல்ல கொஞ்சம் பேர் தான், ஆனா வருகைக்கு ஆயத்தப்படுகிற கூட்டம் என்று இங்க வர்றியா? முடிவெடுத்துக்கொள். ஐந்தாவது எக்காலம் பயங்கரமானது. அதுல ஒரே 1% தான் இப்ப சொல்லியிருக்கேன், இன்னும் 99% சொல்ல வேண்டியிருக்கு. தேவ ஜனமே, நமக்கு நேரமில்லை. கர்த்தருக்கு சித்தமானால் வரும் நாட்களில் மீதியானதை ஆவியானவர் போதிப்பார். இது ஜான் பிரதர் உங்களுக்கு சொல்லலை. ஆமா, ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை நினைவு கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களை புடமிட்டுக் கொண்டிருக்கிறார், வருகைக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். திரும்பவும் சொல்றேன், சும்மா செழிப்பு ஆசீர்வாதம் அதெல்லாம் தன்னால வருங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். சும்மா அதையே தேடி ஓடிட்டு இருக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரமபிதாவே, தகப்பனே, நீர் விதைக்க சொன்ன விதைகளை விதைத்திருக்கிறோம் அப்பா. விதைக்கப்பட்ட விதைகள் ஒவ்வொன்றும் 30, 60, 100மாய் பலன் கொடுப்பதாக. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. இந்த அதிகாலை ஜெபத்தில் எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. தடைகளை எல்லாம் மாற்றி போடுங்கப்பா. உம்முடைய வருகையின் சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகள் வீணான பயங்களுக்கு இடம் கொடுக்காதபடி மனம் திரும்புதலுக்கு இடம் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாக இருக்கட்டும்பா. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை ஒவ்வொன்றும் 30, 60, 100மாய் பலன் கொடுக்குமே.
அந்த நல்ல நிலம் என்பது என் பிள்ளைகளின் இருதயம் கர்த்தாவே. அப்பா, இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்ல நிலமாக மாறி மனம் திரும்பி பலன் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. தடைகளை எல்லாம் மாற்றி போடுங்கப்பா. உம்முடைய ஊழியக்காரனுக்கு கொடுத்த அன்பின் நிமித்தமாக, அதிகாரத்தின் நிமித்தமாக, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். எல்லாரும் இப்போ மைக்கை ஆன் பண்ணி சந்தோஷமா உற்சாகமா ஒரு 3 அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம்.